6 தீர்மானம் வாசிக்கப்பட்டது. அற்புதமான தீர்மானங்கள். இந்த தீர்மானங்கள் அடிப்படையில் கழகத்தை வழிநடத்த வேண்டும் என்பதுதான் பொதுச் செயலாளருடைய எண்ணம். எனவே அவர் மதுரை வரும்பொழுது பெரிய ஒரு அளவுக்கு எழுச்சியான வரவேற்பை மற்ற மாவட்டங்களுக்காக முன்னோடியாக, முன்மாதிரியாக இல்லாமல் நம்ம வரவேற்பு கொடுக்க வேண்டும். கொடுக்கலாமா? பாதி பேர் பேசலையே, வழக்கறிஞர் பேச மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்க. அதனால சிறப்பா நம்ம பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்கு தான் இந்த கூட்டம். சரி சரி தம்பி, ஊடகங்கள்லாம் போகலாம். வேற நாங்க பொது நிகழ்ச்சியை பற்றி பேசுவோம். கட்சியுடைய முக்கியமானது பொதுச் செயலாளர் சொல்லியிருக்க ஆலோசனைகள் வழங்க வேண்டியிருக்கிறதுனால சரி கொஞ்சம் சீக்கிரம் போனீங்கன்னா நாங்க மண்டபம் சாப்பிட்டு போங்க. எல்லாருக்கும் பிரியாணி கொடுத்துட்டு போங்க. சேரன் எல்லாருக்கும் பிரியாணி கொடுப்பா, வாங்கி கொடுப்போம். எல்லாம் சாப்பிடாம போகிறாங்கப்பா, ரத்தம் கட்டி சாய் செத்துருவீங்க. ஊடகங்கள்லாம் சாப்பிட்டு போங்க. நீ என்ன நம்மளை ஓட்டுனாலும் சரி, ஓட்டுனாலும் நாங்கள் உங்களுக்கு இந்த மண்ணுக்குரிய இதெல்லாம் நாங்கள் விருந்து படைத்து உங்களை அனுப்புறோம். நம்மளையே தான் ஓட்டிட்டு இருக்கீங்க. சரி வாங்க தலைவரே, சும்மா திரும்ப கேள்வி.